உங்களுடைய பெற்றோர்கள் தாயாக இருந்தாலும் சரி தகப்பனாக இருந்தாலும் சரி, இவர்கள் வந்து ஒரு வகையான லிவிங் the லைஃப்னு சொல்லக்கூடிய ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க. நாராயணா பத்ரி நாராயணா பகவதிய நமக. இந்த பதிவு பார்க்கிறப்ப பெரியவங்க அவங்களுடைய தவறான பழக்க வழக்கத்து மூலியமா குழந்தைகளை வந்து அந்த பழக்கத்துல கொண்டு போய் விட்டுறாங்க. அப்படி பார்க்கிறப்ப குழந்தைகளை உங்களுடைய பெற்றோர்களை மீட்பதற்காக காசு வெட்டி போடும் பூஜை. அப்படி பார்க்கிறப்ப இன்னைக்கு வளர்ந்து வரும் நகரங்களில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், திருப்பூர், திருச்சி இந்த மாதிரி வந்து மாவட்டங்கள்ல வந்து இன்னைக்கு வளர்ந்து வரும் நகரங்கள்ல வந்து உங்களுடைய பெற்றோர்கள் தாயாக இருந்தாலும் சரி தகப்பனாக இருந்தாலும் சரி, இவர்கள் வந்து ஒரு வகையான லிவிங் the லைஃப்னு சொல்லக்கூடிய ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க. அப்படி பாக்குறப்ப அவங்க வந்து மோகினி வசியத்து மூலியமாக இவங்க வந்து ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கு போயிடுறாங்க. திடீர்னு அந்த குழந்தைங்க பார்த்து இதை ஜீர்ணிக்க முடியாம எத்தனையோ குழந்தைங்க வந்து இன்னைக்கு சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து தற்கொலை செய்து கொள்றது மட்டும் இல்லாம அவங்க வந்து அப்படி இருந்தும் அந்த பெற்றோர்கள் வந்து திருந்த மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மோகினி vashiyam இருக்கனால எத்தனையோ வந்து மாணவ மாணவிகள் இளைஞர்கள் வந்து என்னிடம் வந்து இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளும் போது இந்த ஆலயத்தில் அனைத்து வகையான பிரச்சனையும் மறைமுகமாக மறைக்கப்பட்டுள்ளது. அப்படி பார்க்கிறப்ப உங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், உங்களுடைய சம்பந்தப்பட்ட உங்களுடைய நபர் நண்பர்களாக கூட இருக்கலாம், அவர்கள் யாராவது இந்த மோகினி வசியத்து மூலியமாக வேறு ஒரு எந்த விதமான கள்ள உறவுகள் இருந்தாலும் அது மோகினி மூலியமா பாதித்திருந்தால் நிச்சயமாக அம்பாளோட உத்தரவின்படி காசு வெட்டி அவர்களை நிரந்தரமாக பிரித்து உங்கள் தாய் தகப்பனை, உங்கள் உறவினர்களை, உங்கள் மாமா இவர்கள் மாதிரி உறவு முறை உள்ள அனைத்து நபர்களையும் நிச்சயமாக அந்த மோகினி வசியத்தை முறிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த தவறான பழக்க வழக்கத்திலிருந்து காசு வெட்டி போட்டு அது எப்பேற்பட்ட கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி நிரந்தரமாக வெட்டி போடலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நாங்க போய் பூசாரிகிட்ட வந்து லட்ச லட்சமா செலவு பண்ணி எல்லாம் என்ன ஏமாத்திட்டாங்க சாமின்னு சொல்லியிருக்காங்க. நாணயம் என்னைக்கும் நாணயமாகத்தான் நடக்கும். அப்படி பார்க்கிறப்ப ஏன் நாணயம் வந்திருக்கு அப்படின்னா வந்து நேர்மையும் நீதியும் கொடுப்பதற்காக தான் நாணயங்கிற பெயர் வந்திருக்கு. அந்த நாணயத்தை அம்பாளிடம் பூஜை செய்து எந்த ஒரு நபரை வந்து பிரிக்கணுமோ அந்த நபருடைய பெயரை வைத்து உங்க கையால நீங்க வெட்டி தூக்கி எறியும் பொழுது அவங்களுடைய உறவுகள் வந்து முறிக்கப்படும், அவருடைய உறவுகள் வந்து தகர்க்கப்படும். அவங்களை வந்து மீட்டெடுத்து மறுபடியும் உங்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கு உண்டான வழிகளை நமது அம்பாள் வந்து அருள் புரிவா. இனி கவலை கொள்ள வேண்டாம். இந்த மாதிரி தவறான உறவுகள் எந்த தவறான உறவுகள் இருந்தாலும் சரி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, அம்பாளோட உத்தரவின்படி நிச்சயமாக வெட்டி நாணயம் வெட்டி பூஜை செய்து பிரித்து அந்த நபரை உங்களிடம் ஒப்படைக்கப்படும். அம்மே நாராயணா.